டேய் மாப்ள.
யாரு?
யாரா? டேய் நான் தான்டா.
ஏய் மாப்ள, எப்படிங்கிற?
ஆ நல்லா இருக்கேன்டா.
ஆ, ஆளே பார்க்க மாட்டுக்கிற. கையில் என்னது வாட்சா?
ஆ புது வாட்சுடா.
புது வாட்சா மாப்ள?
ஆ.
காலேஜ் பழக்க வழக்கம்லாம் காலேஜ் வரையும் தான். வெளியே வந்தால் நீ யாரோ நான் யாரோ.
டேய் என்னடா அது மாதிரி சொல்கிற?
காலேஜ் படிக்க சொல்ல மாப்ள, அவன் எது கட்டணும் வந்தாலும் எனக்கு கட்டியா இருக்க பார்ப்பான். இப்போ நானா பாத்தியா?
டேய் சி, 2000 வாட்சிக்காக நம்ம நட்பை கொச்சு பத்துட்டடா. கையை கூறா, இந்தடா கட்டிடா. உனக்கு இல்லாதா?
அப்புறம் நான் உழுவா மாப்ள.
மாப்ள ஷூ போட்டுருந்தா.
புது ஷூவா?
ஆமாண்டா.
மாப்ள.
ஆ.
காலேஜ் பழக்க வழக்கம்லாம் காலேஜ் வரையும் தான். வெளியே வந்தால் நீ யாரோ நான் யாரோ.
டேய் சி, ஷூ தான்டா. அதுக்கு போய் நம்ம 5 வருஷம் நட்பை கொச்ச பத்திரியாடா. இந்தடா, இந்தா மாப்ள, புடி மாப்ள, ஷூ புடி மாப்ள.
அவ்வளோ மாப்ள, அப்படி உழுவா மாப்ள. எவ்வளோ நேரம் கழிச்சு பார்க்குறோம். ஏய் மாப்பிள்ளை, தண்ணி எடுத்துன்னு வா.
மாப்ள.
சொல்லுவோம் மாப்ள.
அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம் வச்சுக்கிறேன்.
உனக்கா மாப்ள?
ஆ ஆமாம் மாப்ள.
மாப்ள.
சொல்லு மாப்ள.
காலேஜ் பழக்க வழக்கம்லாம் காலேஜ் வரையும் தான். வெளியே வந்தால் நீ யாரோ.